திருச்சி குமாரவயலூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. தமிழ் மந்திரங்கள் முழங்க பக்தர்கள் அரோகரா அரோகரா என கோஷம். கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு. திருச்சி அருகே வயலூரில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் உள்ளது. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற தலமான இந்த கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிலையில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பாலாலயம் நடத்தப்பட்டு ஏப்ரல் மாதம் பணிகள் தொடங்கின. ரூபாய் ஐந்து கோடி மதிப்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. திருப்பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து புதன்கிழமை கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா கடந்த பதினான்காம் தேதி தொடங்கியது. கடந்த பதினைந்தாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு மேல் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், மிருத்சங்கிரஹணம் பூஜை நடைபெற்றது. கடந்த பதினாறாம் தேதி மாலை முதற்கால யாக பூஜையும், நேற்று முன்தினம் காலை இரண்டாம் கால யாக பூஜையும், மாலை மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நேற்று காலை நான்காம் கால யாக பூஜையும், மாலையில் ஐந்தாம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு மேல் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு ஏழு மணிக்கு திருக்கல்யாணமும், இரவு ஒன்பது மணிக்கு சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. வியாழக்கிழமை முதல் மண்டலாபிஷேகம் நடைபெறும். விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் அறங்காவலர் குழுவினர், திருப்பணி குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்து வருகின்றனர். கும்பாபிஷேகத்தையொட்டி பக்தர்களின் வசதிக்காக சத்திரம் மத்திய பஸ் நிலையங்களிலிருந்து சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
முருகனுக்கு, முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, குமாரவயலூர் குமரனுக்கு, வேல் முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு வேல் முருகனுக்கு குமரனுக்கு முருகனுக்கு.